எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்கள், கடந்த நாட்கள்லேருந்து நமக்கு மழை பொழிவுங்கிறது சில மாவட்டங்களில் மிதமான மழையும் பெய்திருக்கு, சில மாவட்டங்களில் கனமழையும் பதிவானது நம்ம பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை எங்கே தான் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தான் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. என்னதான் கடலோர மாவட்டத்தில் சாரல் மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது இருந்தாலுமே கூட கனமழையினுடைய தீவிரமானது கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களில் தான் அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பாக நீலகிரி மாவட்டங்கள் மற்றும் கோயம்புத்தூரில் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், இந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த இடங்கள் மலை பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு கனமழையும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. குறிப்பாக நீலகிரி மாவட்டங்களில் மேற்கு பகுதிகள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதைத் தொடர்ந்து நீலகிரியினுடைய கிழக்கு பகுதிகள், கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. சில நாட்களாக நமக்கு மழை சற்று குறைவாக இருந்த போதிலும் கொஞ்ச நாள் நமக்கு மழை கிடைத்தாலும் அதிக அளவில் நமக்கு மழை வாய்ப்புகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தேனி மற்றும் தென்காசியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மலைப்பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையுமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக விட்டுவிட்டு நமக்கு மழை வாய்ப்பையும் எதிர்பார்க்கலாம். லேசானது முதல் மிதமான மழையாக பெரும்பாலும் இருந்தாலும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். அப்போ மற்ற மாவட்டங்களில் மழை எப்படிங்க? இவ்வளவு நேரம் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ மற்ற மாவட்டங்களில் மழை வருமா அல்லது வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சாரல் மழை அல்லது மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாளை வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மிக கனமழையோ அதி கனமழையோ சென்னைக்கு பதிவாக வாய்ப்புகள் இல்லை. அதிகபட்சமாக கனமழை வரைக்கும் இதுவரை பதிவாகியிருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது பதிவாகும். அதுக்கப்புறமா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முதல் வெயிலுடைய தாக்கம் மீண்டும் கணிசமாக அதிகரிக்க தொடங்கிடும். எல்லா நாளுமே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இல்லை, எல்லா நாளுமே வெயில் அடிக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ பாருங்க, கடந்த வாரத்தில் நிறைய இடங்கள்ல கடுமையான வெயில் பகல் நேரங்களில் வாட்டி வதைச்சது. இருந்தாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் நிறைய இடங்களில் மழை பொழிவும் நமக்கு வந்து தீவிரமானது. இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு. ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்களில் அடுத்த மழை சுற்றையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். எல்லா நாளுமே நமக்கு கனமழை அப்படிங்கிறது கடலோர மாவட்டத்தில் தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் அந்த லேசானது முதல் மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகக்கூடும் கடலோர பகுதிகளில். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழையும் பதிவாகும். ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். குறுகிய நேர மழையாக எதிர்பாருங்க. அதிக மணி நேரம் இதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு மழை பெய்யுமா அப்படின்னா சற்று வாய்ப்பு குறைவு. ஒரு குறுகிய நேர மழை பொழிவாகவும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யாத பகுதிகளுக்கும் இனி வரும் நாட்களில் மழை உண்டு. அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லணும். உள் மாவட்டங்களில் வந்து சில இடங்களில் சிறப்பான மழை கிடைச்சிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கடந்த நாட்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை எல்லாமே பதிவாகியிருக்கு. தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களிலும் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற பகுதிகளிலும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தற்போதைக்கு நிறைய இடங்களில் வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த லேசானது முதல் மிதமான மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவும் நிச்சயமாக பதிவாகும். இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக பதிவாக வாய்ப்பு. இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு வந்து பகுதியான மழை வந்து பதிவாகும். உள் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பெய்யும் பகுதியாக. அதற்கடுத்து வரக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் பகல் நேரங்களில் அதிகரிக்க தொடங்கிரும். அப்புறம் மீண்டும் மாத இறுதியில பரவலாக நமக்கு மழை வாய்ப்பும் அதிகரிக்கும். அடுத்ததாக சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் பெரிய பகுதிகளில் அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை கடந்த இரண்டு நாட்களாக அவ்வப்போது ஆங்காங்கே மழை பெய்திருக்கு. இருந்தாலும் ஓரிரு இடங்களில் நமக்கு மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் வரும் நாட்கள் எதிர்பாருங்க. ஏன்னா சேலம், நாமக்கல், கரூர் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் கிடையாது. சேலம் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படின்னா அது காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவு வந்து அதிகரிக்கும். இதனால காவிரி கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பாங்க. இப்போ ஏன்னா கர்நாடகாவில் வந்து அதி கனமழை வந்து பெய்கிறதுனால இந்த சேலம் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் நிச்சயமாக நமக்கு ஒரு எச்சரிக்கை வரும். ஏன்னா நமக்கு ஒரு லட்சம் கன அடி, ஒன்றரை லட்சம் கன அடிக்கு மேலே தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த வருஷம் வந்து ஒரு லட்சத்திற்கும் மேலாக நீர் திறப்பு அப்படிங்கிறது கர்நாடகாவிலேருந்து திறக்க போகிறாங்க. ஏன்னா மழை பொழிவு அந்த அளவிற்கு இந்த ஜூலை இறுதி நாட்கள்ல அங்கே காத்துக்கிட்டு இருக்கு.
இதற்கு மேலேயும் தண்ணீர் சேமிக்க இடம் இருக்காது கர்நாடகாவில். இதன் காரணமாக அந்த நீர் திறப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா இப்போவே பாருங்க, கபினியிலிருந்து இருபதாயிரம் கனஅடி வந்து திறக்கப்பட்டிருக்கு நிறைய இடங்கள்ல, பல அணைகள்ல. இப்போ கேஆர் கிருஷ்ணசாகர் அணை பகுதிகள், அப்புறம் கபினி அணைகள்ல நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு, கிட்டத்தட்ட அதி கனமழை, அதீத கனமழையானது கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல ரொம்பவே தீவிரமா பதிவாயிட்டு இருக்கு. அதனால தமிழக விவசாயிகள் ரொம்ப கவலையா இருக்காங்க. இந்த வருஷம் நம்ம சரியான நேரத்திற்கு வந்து நீர் திறக்க முடியல மேட்டூர்ல இருந்து அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படின்னா காவேரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீர் வரத்துங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். நிச்சயமாக ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலாகவே நீர் திறப்போம். கண்டிப்பா நம்ம பார்க்க தான் போகிறோம். கர்நாடகாவிலிருந்து அதிக அளவு நீர் வரத்துங்கிறது இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் அவ்வப்போது இடைவெளி விட்டு ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பாருங்க. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள், இந்த இரண்டு மாவட்டங்களுமே பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், இரவு நேரங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாகும். தென் மாவட்ட பகுதிகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு மறுபடியும் மழையும் பதிவாகியிருக்கு. மழை பெய்யாம கிடையாது. தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பரவலாக மழை பெய்திருக்கு. இருந்தாலும் தினமும் மழை வராம ஒரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஏழு நாட்களுக்கு ஒரு முறையாக நமக்கு மழை பெய்கிறது நம்ம பார்க்கிறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை தென் மாவட்ட மாவட்ட தென் மாவட்ட பகுதிகளுக்கு பதிவாகக்கூடும். ஏன்னா அதிக அளவில் மிக கனமழை மற்றும் அதிக கனமழை தற்போதைக்கு தென் மாவட்ட பகுதிகளுக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கும் நாளைக்கும் அதிக கனமழை மற்றும் மிக கனமழை எதிர்பார்க்க வேண்டாம். பொதுவாக நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மட்டுமே பரவலாக மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சியில லேசான மழை, மிதமான மழையெல்லாம் கிடையாது, கனமழை தான். மலைப்பகுதிகள், தேனி, தென்காசியினுடைய மலைப்பகுதிகள், அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூருடைய மலைப்பகுதிகள்லாம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே கனமழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல திருப்பூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளும் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைக்கும். கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசியில் சில சமயங்கள்ல மழை வர வராதது போல அல்லது மழை இல்லாத ஒரு அறிகுறி போல தான் தெரியும். ஆனால் அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நிச்சயமா நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். பல்வேறு மாவட்டங்களில் தமிழ்நாடு முழுவதுமாகவே கடந்த சில நாட்களாக கனமழையும் கிடைச்சி வருது. நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.